தளபதி விஜயை வச்சு சூப்பர் ஐடியாவான அதை பண்ண முடியாதுன்னு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இயக்குனரா இருக்கிறவர் தான் லோகேஷ் கனகராஜ். முதல் படமான மாநகரம் படத்திலேயே முத்திரை பதிச்சு வெறும் 6 படத்துல ஒரு பெரிய டைரக்டரா உருவாகி 50 கோடி சம்பளம் வாங்குற உயரத்துல இப்ப இருக்காரு. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளராகவும் சில படங்களை தயாரிக்க தொடங்கியிருக்காரு. இப்ப லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் நடிப்புல கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக போகுது. கூலி பட ப்ரமோஷன் ஷோல லோகேஷ் கனகராஜ் விஜயை பத்தி பேசியிருக்காரு. விஜய் சாரை வச்சு மாஸ்டர் 2 லியோ 2 எடுக்க சொல்லி ரசிகர்கள் ஆசைப்பட்டாங்க. நானும் இந்த ஐடியாவை விஜய் சார் கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அது நடக்காம போறது தான் கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு சர்வீஸ் பண்ண ஒரு பெரிய எண்ணத்தோட அவர் டிராவல் பண்ண போறாரு. சினிமாவா அரசியலான்னு பார்க்கும்போது சினிமா வெறும் பொழுதுபோக்கு தான், மக்கள் சேவை தான் முக்கியம். அதனால இதை பத்தி என்னால இனி அவர்கிட்ட பேச முடியாது. ஆனா எனக்கு இன்னமும் அந்த ஆசை இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் பரவாயில்லன்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு.